Hello friends, welcome to Jaya's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம செய்ய போகிறது வந்து ஒரு சிறு சிறு தானிய வகையை சேர்ந்த சாமையை பற்றி தான் பார்க்க போகிறோம். சாமை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த சாமையை வச்சு நிறைய நம்ம சாதம், அதாவது புலாவ் செய்யலாம், கிச்சடி செய்யலாம், பொங்கல் செய்யலாம், எல்லாமே செய்யலாம். இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறது வந்து சாமையை வச்சு ஒரு கஞ்சி செய்ய போகிறேன் காலையில். இது எல்லாருமே ஒரு ரெண்டு ரெண்டு டம்ளர் குடித்தா உடம்புக்கு நல்லது. அதுவும் இந்த குளிர் காலத்துலலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. சீக்கிரம் ஜீரணமாகும், பசி எடுக்கும், உடம்புக்கு வந்து நல்லா சூடு கொடுக்கும். இது சாமை இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பாக்கெட்டில் இப்போ எல்லா இடத்துலையுமே கிடைக்குது சாமை. சிறுதானியம் எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க கஞ்சி. நான் இப்போ இந்த சாமையை வந்து ஒரு டம்ளர் போல் எடுத்துக்கிறேன் நான். ஒரு டம்ளர் அளவு நான் அந்த சாமை எடுத்துக்கேன் பாருங்கள். இப்படி தாங்க இருக்கும் சாமை. நல்லா சுத்தம் பண்ணி தான் வருது. இருந்தாலும் நம்ம அதை ரெண்டாவது நல்லா க்ளீனாக கழுவிக்கலாங்க. இங்கே பாருங்கள், சாமை ரொம்பவும் நல்லதுங்க. இது எவ்வளோ குட்டியாக இருக்கு பாருங்க. ஆனால் இது நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. நார் சத்து நிறைய இருக்குது இந்த சாமையில். இப்போ நம்ம ஒரு டம்ளர் எடுத்துன்னு இருக்கிறோம். இதில் இப்போ எல்லாருமே குடிக்கலாம். இது ஒரு சிலருக்கு சூடாயிடும்னா நினைக்காதீங்க. அதுக்கு வந்து நான் இதோட கூட சிறுபருப்புன்னு சொல்லுவாங்களா, பாசி பருப்பு, இந்த அளவுக்கு போட்டுக்கிறேங்க நான். ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் சாம அரிசிக்கு இந்த அளவுக்கு சிறுபருப்பு போட்டுட்டு நல்லா ரெண்டு மூணு முறை கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை ஊற வைக்கலாங்க. பத்து நிமிஷம் ஊறின பிறகு நம்ம இதை நம்ம குக்கர்லேயே போட்டு ஒரு மூணு விசில் விடலாம். அதுக்கு தண்ணி அளவு வந்து நான் ஒன்று சாம அரிசி ஒரு பிடி அளவு தான் போட்டிருக்கேன். இது அதுக்காக ஒரு நாலு டம்ளர் அளவு தண்ணி வச்சுக்கலாம். இதில் கஞ்சி செய்யறதுக்கு ஒரு நாலு டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். குக்கரில் ஒரு ரெண்டே விசில் விட்டால் போதுங்க, நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு கட்டியாவோ இல்லை கஞ்சி மாதிரி லிக்விடாவோ நம்ம ச யூஸ் பண்ணி குடிக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா ரெண்டு முறை கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கலாம். இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு முறை கழுவிக்கலாங்க. இதை நல்லா ஏன்னா கொஞ்சம் இதில் அழுக்கெலாம் வரும் இல்லைங்களா, அதுக்காக தூசிலாம் இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி நல்லா கழுவிக்கலாங்க. பாருங்கள், நம்ம தண்ணி எப்படி கலராக வருது பாருங்க, பார்த்தீங்களா? அதுக்காக தான் நல்லா கழுவிடலாம். இது பாருங்கள் எப்படி கலராக வருது பாருங்க அழுக்கு. இதே மாதிரி ஒரு ரெண்டு டைம் கழுவிக்கலாம். நல்லா ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டோம்னா நல்லா சுத்தமாயிடும். ஒரு பத்து நிமிஷம் ஒரு நாள் போதுங்க. இது காலையில் டிஃபன் எதுவும் இல்லைன்னும் போது நம்ம டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சோம்னா உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்ல சத்தானதுங்க. இது டெய்லி இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல் சாப்பிட்றவங்க இது ஒரு மாற்றமாக வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு நல்லா பசி எடுக்கும். நார் சத்து உள்ளது, சிறுதானியங்க இது. பாருங்க, கழுவு இந்த மாதிரி வருது. சிறுதானியத்தை வந்து டெய்லி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க இப்போ எல்லாருமே டாக்டர்ஸு. அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க, எல்லாருமே சாப்பிடுவாங்க. வாசனையாக இருக்கும் இது.
பாருங்க, நல்லா சுத்தமாக கழுவியாச்சு. மூணு டைம் நம்ம தண்ணி ஊற்றி கழுவிருக்கோம். இப்போ இது ஊறுறதுக்கு நம்ம நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நல்லா இது மூழ்கிற அளவு நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா பத்து நிமிஷம் ஊறட்டும். இது இதுக்கு வந்து நம்ம ஒரு நாலு டம்ளர் போல் தண்ணி வச்சுக்கலாம். குக்கரில் நம்ம அரிசி போட்டோம் இல்லையா, இல்லை ஒரு நாலு டம்ளர் போல் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கிட்டோன்னே இதை பத்து நிமிஷம் ஊறின பிறகு குக்கரில் போட்டுட்டு ரெண்டு விசில் விட்டு இறக்குனா நம்மளுக்கு சுவையான சாமை கஞ்சி ரெடி ஆகிடும். பத்து நிமிஷம் ஊறியாச்சுங்க. இப்போ நம்ம அதுக்கு குக்கர் வச்சு நம்ம தண்ணி வச்சுக்கலாம். நாலு டம்ளர் ஊற்றிக்கலாங்க. எக்ஸ்ட்ரா கூட ஊற்றிக்கலாம், ஒரு அரை டம்ளர் தப்பே இல்லை, குழையாது. ரெண்டு நாலு, நான் இன்னொரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கிறேங்க, நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது லேசாக சூடு இருந்ததும் நம்ம ஊற வச்சிருக்கிற அந்த சாமரிசி இதில் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா காஞ்சிச்சுங்க. இப்போ நம்ம பத்து நிமிஷம் ஊற வச்சிருக்கிற இந்த சாம அரிசியை இதில் போட்டுக்கலாம். சாம அரிசியும் ஒரு புடி நம்ம பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் சேர்த்தாச்சு அரிசியும் பாசிப்பருப்பும். இப்போ இதுக்கு வந்து நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக ஒரு அரை உப்புன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி போட்டுக்கலாம். சாப்பிடும்போது பத்தெல்லாம் போட்டுக்கலாம். நான் கல் உப்பு போடுறேங்க. கல் உப்பு நல்லதுன்றதுக்காக கல் உப்பு சேர்க்குறேன். நல்லா கலக்கிட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சதும் மூணு விசில் இல்லை ரெண்டு விசிலுங்க, ரெண்டு விசில் போதும். ரெண்டு விசில் வந்ததும் குக்கர் ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு சுவையான சாம கஞ்சி ரெடி ஆகிடும். இப்போ நம்ம குக்கர் மூடி ஏர் வந்தாச்சுங்க. ஏர் வந்த பிறகு தான் எப்பயுமே வெயிட் போடணும். ஏர் வந்தாச்சு, இங்கே பாருங்க. இப்போ நம்ம இந்த வெயிட் போட்டுடலாம். ரெண்டு விசில் வந்ததும் குக்கர் ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் திறந்து பார்த்தோம்னா நம்ம சுவையான சாம கஞ்சி ரெடி ஆகிடும். ரெண்டு விசில் வரட்டுங்க. ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஏர் சுத்தமாக போயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, எவ்வளோ நல்லா வந்திருக்கு. ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க இது சாம கஞ்சி. பாருங்க, ரெண்டே விசில் போதுங்க, இந்த மாதிரி நல்லா வெந்துடும்.
சூப்பராக இருக்குங்க. வாசனையே ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாருமே சாப்பிட்லாங்க. சுகர் பேஷண்ட்டு, பிபி இருக்கிறவங்க, சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு தானியம் தான் இது சாமை. இதில் நம்ம பைத்தம் பருப்பு சேர்ந்துருக்கிறதுனால இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன கப்பில் போட்டு நீங்கள் ஸ்பூன் போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த சாமை கஞ்சியோட கொஞ்சமாக பைத்தம் பருப்பு போட்டு இது செஞ்சுருக்கேன். சாமை கஞ்சி ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லது, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து காம்பினேஷன் வந்து நான் மாங்காய் ஊறுகாய் வச்சுருக்கேங்க. மாங்காய் தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது தொட்டுன்னு சாப்பிடும் போது இந்த மாதிரி குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி கப்பில் போட்டு ஸ்பூன் போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்பவும் ஹெல்த்தி ஃபுட்டுங்க இது. நான் செஞ்ச இந்த சாமை கஞ்சி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நீங்கள் இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங்.